விவசாயிகள், வாகன உற்பத்தியாளர்கள் நிம்மதி. நல்ல செய்தி சொன்ன சீன அமைச்சர். இந்தியா சீனா இடையிலான உறவு தற்பொழுது மீண்டும் மேம்பட தொடங்கியிருக்கின்றது. அமெரிக்காவின் வரி விதிப்பு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இரு நாடுகளும் மீண்டும் இணைந்து செயல்படுவதற்கான பணிகளை தொடங்கியிருக்கின்றன. இதன் ஒரு பகுதியாகத்தான் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த மாத இறுதியில் பிரதமர் நரேந்திர மோடி சீனாவிற்கு செல்ல இருக்கும் நிலையில் வாங் யியின் இந்திய வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. திங்கட்கிழமையன்று டெல்லிக்கு வருகை தந்த சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யியை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வரவேற்றார். இதனை அடுத்து இரு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மட்டத்திலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்துவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து பரவலாக விவாதிக்கப்பட்டது. பிரச்சினைகளை தீர்த்து இரு நாட்டு உறவுகளையும் மேம்படுத்துவது என இரு தரப்பிலும் உறுதியளிக்கப்பட்டது. சீனாவை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாகவே இந்தியாவிற்கு வரவேண்டிய சில பொருட்களை ஏற்றுமதி செய்ய விடாமல் துறைமுகத்திலேயே தடுத்து வைத்திருந்தது. குறிப்பாக சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு வரவேண்டிய உரங்கள் துறைமுகங்களிலேயே தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. அதேபோல வாகன உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் அரிய வகை காந்தங்களும் சீன நிறுவனங்கள் இந்தியாவிற்கு அனுப்பாமல் நிறுத்தி வைத்திருந்தன. அடுத்ததாக சுரங்கம் தோண்டும் யந்திரங்கள் சீனாவிலிருந்துதான் இந்தியாவிற்கு வர வேண்டும். பல்வேறு உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கும் இந்த யந்திரம் மிகவும் முக்கியமானது. இவற்றை சீனா இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்ய விடாமல் தடுத்தது. இந்த மூன்று பிரச்சனைகள் குறித்து மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமையிலான பேச்சுவார்த்தையின் போது முக்கியமாக எடுத்துரைக்கப்பட்டது. ஏனெனில் உரங்கள் ஏற்றுமதி நிறுத்தப்பட்டிருப்பதால் வேளாண் உற்பத்தியில் பாதிப்பு, அரிய வகை காந்தங்கள் ஏற்றுமதி நிறுத்தப்பட்டிருப்பதால் வாகன உற்பத்தியில் பிரச்சனை மற்றும் சுரங்கம் தோண்டும் யந்திரங்கள் வராததால் பல்வேறு உட்கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்த முடியாத சூழல் என இந்த மூன்றுமே மக்களிடையே நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்கின்றன. இதுகுறித்து மத்திய அரசு சீன அமைச்சர் வாங் யியிடம் எடுத்துரைத்திருக்கின்றது. அப்போது இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும் என சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி உறுதியளித்திருக்கிறார். இது இந்தியாவிற்கு சற்று நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அரிய வகை காந்தங்களை சீனா இந்தியாவிற்கு அனுப்பாததால் பல நிறுவனங்கள் வாகன உற்பத்தியையே நிறுத்திவிடும் சூழல் உண்டானது. அவர்களுக்கு தற்பொழுது நிம்மதி ஏற்பட்டுள்ளது. உரங்கள் ஏற்றுமதியை சீனா நிறுத்தி வைத்திருந்ததால் இந்தியா வேறு நாடுகளிலிருந்து அதிக விலைக்கு உரங்களை இறக்குமதி செய்ய வேண்டி இருந்தது. இனி அந்த நிலை மாறும். மெட்ரோ உள்ளிட்ட கட்டுமான திட்டங்களுக்கு சுரங்கம் தோண்டும் யந்திரங்கள் வராமல் பணிகள் தாமதமாகின்றன. இனி அந்த நிலைமையும் மாறும்.